வணக்கம் நண்பர்கள். தமிழக அரசியலில் இன்று இந்தியா கூட்டணியின் மிகப்பெரிய கேள்விக்கு ஒரு தெளிவான ஆனால் கடுமையான பதில் வந்திருக்கிறது. அதுவும் நேரடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடமிருந்தே. அந்த பதில் என்ன? கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டிற்கு ஒத்துவராது. இது ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு. இதன் அர்த்தம் என்ன? டிஎம்கே காங்கிரஸ் உறவில் பிளவா? முழு விவரத்தையும் அடுக்கடுக்கான பதிலடிகளுடன் பார்ப்போம். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தமிழ்நாட்டிற்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பது ஒத்துவராதது என்று தெளிவாகவும் திட்பமாகவும் அறிவித்திருக்கிறார். இது யாருக்கான பதில்? கடந்த சில மாதங்களாக ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்டு வரும் காங்கிரஸ் கட்சியினருக்கான முதல் நேரடி பதில் இதுவாகும். மேலும் அவர் சொன்ன முக்கிய வாக்கியம், திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை. சிலர் திட்டமிட்டே தேவையற்ற கருத்துக்களை பேசி வருகிறார்கள். அதாவது கூட்டணி சீராக நடக்கிறது, ஆனால் அதில் ஆட்சி பங்கு பிரித்தல் என்பது விவாதத்திற்கு உரியதே இல்லை என்கிறார். இந்த அறிவிப்புக்கு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் உடனடி பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், கூட்டணி ஆட்சியா ஒரு கட்சி ஆட்சியா என்பதை இரண்டாயிரத்தி ஆறிலேயே முடிவெடுக்காதது காங்கிரசின் தவறு. இது என்ன இரண்டாயிரத்தி ஆறு கதை? இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி நூத்தி அறுபத்தி மூணு தொகுதிகளில் வென்றது. ஆனால் திமுகவுக்கு தனியாக தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள் தான். அதாவது காங்கிரசின் முப்பத்தி நாலு தொகுதி ஆதரவு இல்லாமல் திமுக ஆட்சி அமைக்க முடியாது. மாணிக்கம் தாகூர் சொல்வது, அப்போதே இந்த ஆட்சி பங்கு பிரச்சனைக்கு தீர்வு கட்டியிருக்க வேண்டும். இப்போது இதை எடுப்பது சரியான நேரம் அல்ல என்றும் குற்றம் சாடுகிறார். இந்த சண்டையில் மூன்றாவது கட்சியாக பாஜக நுழைந்திருக்கிறார். நடிகை அரசியல்வாதி குஷ்பு சுந்தர் அவர்கள் ஒரு கடும் தாக்குதலும் கணிப்பும் செய்திருக்கிறார். அவர் சொல்கிறார், வரும் தேர்தலில் காங்கிரஸ் தனித்து அனாதையாக விடப்படும். மேலும் தமிழகம் முழுவதும் திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை உள்ளது. இம்முறை என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. இது டிஎம்கே காங்கிரஸ் சண்டையை வைத்து முழு அரசியல் சூழ்நிலையையும் என்டிஏவுக்கு சாதகமாக மாற்ற முயலும் ஒரு மூலோபாய பேச்சு. சரி, இதை மொத்தமாக பார்ப்போம். இன்றைய நிகழ்வுகள் என்ன சொல்கின்றன? ஸ்டாலினின் நிலை: கூட்டணி வேண்டும், ஆனால் ஆட்சி பங்கு பிரித்தல் இல்லை. இது திமுகவின் உள்கூட்டணி ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தும் ஒரு நகர்வு. காங்கிரசின் நிலை: கடந்த காலத்தில் தவறு செய்தோம், இப்போது நம்மை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்கிற மனநிலை. பாஜகவின் நிலை: எதிரிகளுக்கிடையே ஆன பிளவை வலுப்படுத்தி தனது வாய்ப்பை அதிகரிக்கும் முயற்சி. பெரிய கேள்வி, இது காங்கிரசுக்கு சவால் விடுகிற மாதிரி நாடகமா அல்லது உண்மையான உறவு முறிந்து விட்டதா? அடுத்து என்ன நடக்கும்? தேர்தல் தொகுதி ஒதுக்கீடு பேச்சுவார்த்தைகளில் இந்த பதற்றம் எப்படி வெளிப்படும்? இப்போது உங்கள் கருத்து மிக மிக முக்கியம். ஸ்டாலின் சொல்வது சரிதானா? ஒரே கட்சி ஆட்சிதான் தமிழகத்துக்கு தேவையா? காங்கிரசுக்கு ஆட்சி பங்கு கோர நியாயம் உண்டா? இரண்டாயிரத்தி ஆறில் தவறு செய்தார்களா? குஷ்பு கணிப்பு நனவாகுமா? இந்த சண்டை என்டிஏவுக்கு லாபம் தருமா? இந்த கூட்டணி நாடகத்தின் அடுத்த கட்டத்தை உடனடியாக தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை தட்டி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும் மறக்காதீர்கள்.